ஏய், ஸ்கூலுக்கு டைம் ஆயிட்டு இருக்கு, போய் கிளம்பாம இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
கேலண்டர் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ, கேலண்டர் பாக்குறியா? இன்னைக்கு லீவ் எல்லாம் இல்ல, போய் கிளம்புற வேலையை பாரு போ.
ஐயே, நான் ராசி பலன் பாக்குறேன்.
அதெல்லாம் பாத்தீங்கன்னா உருப்படாம போயிருவேன். போ, போய் ரெடி ஆகு போ.
ஆமா, ஒரு ராசி என்னன்னு சொல்லு.
எனக்கு அதுலலாம் நம்பிக்கை இல்லை.
உனக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஒரு ராசி என்னன்னு சொல்லுப்பா.
ஆ, மீன ராசி.
ராசி உனக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டம்னு போட்டிருக்கு. எனக்கு உனக்கு ஏதாச்சும் கிடைக்கும் பாரேன்.
ஆமா ஆமா, கத்த கத்தையே பணம் கிடைக்கும். நான் நைட்டு வரும்போது மூட்டை கட்டி தூக்கிட்டு வரேன். இப்ப போய் ஸ்கூலுக்கு போற வேலையை பாரு, போ.
A few moments later.
ஐ, காசு.
ஏதாச்சும் உனக்கு கிடைக்கும் பாரு.
அவ சொன்ன மாதிரியே நடக்குது. ஆ?
ஏதாச்சும் உனக்கு கிடைக்கும் பாரு.
இன்னைக்கு நமக்கு ஜாக்பாட்டு தான் போல. என்ன கத்த கத்தையே கிடைக்குன்னு பார்த்தா ஒத்த ஒத்தையே கிடைக்குது. சரி, ஏதோ ஒண்ணு. ஐ, அடிடாஸ் பாக்ஸு. அவ சொன்ன மாதிரி அதிர்ஷ்டத்துக்கு மேல அதிர்ஷ்டமா நடக்குது. உள்ள என்ன இருக்குன்னு வேற தெரியல.
ஏதாச்சும் உனக்கு கிடைக்கும் பாரு.
அடி பாவி, உனக்கு ஏதாச்சும் ஒண்ணு கிடைக்கும் ஏதாச்சும் ஒண்ணு கிடைக்கும்னு சொன்னியே, கடைசியில எனக்கு பிஞ்ச செருப்பு தாண்டி கிடைச்சிருக்கு.